கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி எபிரேயர் 13:16. அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள், இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார். ஆமேன். நாம் ஆராதிக்கிற தேவன் நம்முடைய ரோல் மாடலாக இருக்கிற ஆண்டவர், அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி தீர்ந்தார் சொல்லி பார்க்கிறோம். ஆகவே அவரை பின்பற்றுகிற பிள்ளைகளாகிய நாம கூட என்ன செய்யணுமா? நன்மை செய்ய வேண்டும். அதுதான் ஒரு நன்மை செய்ய அருந்தவனாயிருந்தும் அதை செய்யாமல் போனால் அது அவனுக்கு பாவம் சொல்லி பார்க்கிறோம். அவர் நன்மை செய்யணும். அதுதாங்க சொல்றாரு எபிரேய எழுத்தாளன், அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்க சொல்றார். தான தர்மம் பண்ற மறக்கக்கூடாதான், நன்மை செய்ய மறக்கக்கூடாது. கொர்நேலியு தன் வீட்டார் அனைவரோடும் பயபக்தியா இருந்து ஜபிக்கிறவனா இருந்தான், தான தர்மங்களை செய்தான். அதனால அவனுடைய ஜெபம் கேட்கப்பட்டது சொல்லி பார்க்கிறோம். ஆகவே இன்றைக்கு நாம கூட நம்முடைய வாழ்க்கையில நாம் நன்மை செய்யணும், ரெண்டாவது தான தர்மம் பண்ணணும். இப்படிப்பட்ட இந்த காரியத்தை நம்ம மறக்க கூடாதான், மறவாதீர்கள் சொல்லிட்டு சொல்றாரு. இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமா இருக்கிறாராம். இப்படிப்பட்ட பலிகள் மேல் தேவன் பிரியமா இருக்கிறார். என்னதான் கொழு கொழு கொழுன்னு நீ ஆடு மாடு கோழி போன்றவைகளை பலி செலுத்தினாலும் அது பிரியம் இல்லை. நன்மை செய்யணும், தான தர்மம் பண்ணணும், அந்த பலிகள் மேல் தான் அவர் பிரியமா இருக்கிறார் சொல்லிங்க அழுத்தம் திருத்தமாய் சொல்றார் எபிரேய எழுத்தாளர். ஆக ஒருவேளை இதுவரைக்கும் நாம் நன்மை செய்ய மறந்திருந்தா கூட நன்மை செய்வோம், தான தர்மம் பண்ண மறந்திருந்தாலும் தான தர்மம் பண்ண நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆனா இவைகளில் இப்படிப்பட்ட பலிகளின் மேல அவர் ஆண்டவர் நமக்கு பிரியமா இருக்கிறார் சொல்லி பார்க்கிறோம். அது கர்த்தர் நம்மிடத்துல பிரியமா இருக்கணும்னு சொன்னா இந்த காரியங்களை நாமும் செயல்படுத்தணும் இல்லையா? இந்த காரியங்களை நாம செயல்படுத்தணும். அப்படி செயல்படுத்தும் போது கர்த்தர் பலிகளின் மேல் மாத்திரமல்ல, பலிகளை செலுத்துகிற அவருடைய பிள்ளைகளின் மேலும் அவர் பிரியமாய் இருப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆகவே நாம தான தர்மம் பண்ணுவோம், நன்மை செய்வோம். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. செபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, நாளில் கொடுத்த நல்ல எச்சரிப்பின் வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தைகளை நாங்கள் கேட்கறது மாத்திரம் இல்லை, படிக்கிறது மாத்திரமல்ல, இந்த வார்த்தை பிரகாரம் செயல்பட கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு எப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.